ஆயிஷா விழுந்த அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு பள்ளிகளுக்கான ஒரு வழக்கு, TET pass promotion, இந்த தகவல் சார்ந்த ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு 7/1/2025 வருது. இதில் 23க்கும் மேற்பட்ட வழக்குகள் லிஸ்ட் ஆகிருக்கு. வழக்கு எண் 52. அந்த 52க்குள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 23 வழக்குகள் கனெக்டட் கேஸாக இருக்குது. 52க்குள்ளே 9 வழக்குகள், 52.1க்குள்ளே 9 வழக்குகள், அதுக்கப்புறம் 52.2க்குள்ளே 5 வழக்குகள். இது போல் டோட்டலாக கனெக்டட் கேஸ் தான் அதிகமாக இருக்குது. இதில் இந்த வழக்குகள் தீர்ப்பே வந்து இதுவரையும் கிடைக்காம தான் போயிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இந்த வழக்கு இறுதி தீர்ப்பு வருமானன்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏற்கனவே பார்த்துருக்கோம் பாருங்கள், the director of the school education and versus and Bhagyarani, அதுக்கப்புறம் இதில் ஸ்டீஃபன் சுந்தர் சிங். இது தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வழக்கம் இருக்குது, வேறு ஸ்டேட்டோட வழக்கம் இது இருக்குது. டெட் ரிலேட்டடான கேஸ் எல்லாமே டோட்டலாக லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப புகழ்பெற்ற இந்த வனஜா அவர்களுடைய கேஸும் இதில் அப்படியே ஆட் ஆகிருக்கு. ஸோ எக்ஸப்ஷன் ஆஃப் பில்லிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கோட நம்பர் வச்சுக்கிட்டு கேஸ் ஹிஸ்ட்ரியை படிக்க விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் லிங்க்கு தரேன். அந்த லிங்க்கில் போயிட்டு இந்த கேஸ் நம்பர் வச்சுட்டு ஏன் எஸ்எல்பி போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, தெரியாதவங்க வழக்கு எண்ணை வச்சு ட்ரேஸ் பண்ணி நிதானமாக படிங்க. இதெல்லாம் படித்தா மூளையும் கலங்கிடும், இருக்கிற மனநலன் கெட்டு போயிடும். இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன், அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஒவ்வொரு வழக்கு எண்ணுக்கும் என்ன முகாந்திரங்கள், என்ன அடிப்படையான கோரிக்கை இருக்குது. அதாவது கட்டாயக்கல்வி உரிமை சட்டம் வர்றதுக்கு முன்னாடி நியமனம் வாங்கினவங்கெல்லாம் டெட்டு என்பது தேவையில்லை ப்ரொமோஷனுக்கு. அதுக்கப்புறம் கட்டாயக்கல்வி உரிமை சட்டத்துக்கு அப்புறம் நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு டெட்டு தேவையா அப்படின்ற மாதிரி வழக்கு தான் இது தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஆனால் 7 ஜனவரி 2025 தீர்ப்பு வருமா வராதா என்பது நீங்களே கமெண்டில் போடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.